சென்னை திருவல்லிக்கேணி எல்லி சாலையை சேர்ந்த நாற்பத்தி ரெண்டு வயதாகும் மணிகண்டன் என்புடைய மனைவிதான் ஜோதி, வயது முப்பது. இந்த தம்பதிகளுக்கு மூன்று மகன்கள் இருக்கிறார்கள். முதல் மகன் எட்டாம் வகுப்பு படித்து வருகிறான். இரண்டாவது மகன் ஆறாம் வகுப்பு படித்து வருகிறான். மூன்றாவது மகன் ஐந்தாம் வகுப்பு படித்து வருகிறான். கடந்த ஏழு ஆண்டுகளுக்கு முன்பு ஜோதிக்கும் அவரது கணவனான மணிகண்டனுக்கும் இடையே கருத்து வேறுபாடு ஏற்பட்டுள்ளது. இதனால் தன் கணவரான மணிகண்டனை பிரிந்த ஜோதி தனது மகன்களுடன் மேடவாக்கம் புதுநகர் நான்காவது குறுக்கு தெருவில் வசித்து வந்துள்ளார். அவர் மேடவாக்கத்தில் உள்ள ஒரு அழகு நிலையத்தில் வேலை செய்து வந்திருக்கிறார். இதற்கிடையில் அதே பகுதியில் வசிக்கும் தனது கணவனான மணிகண்டனின் அக்காவின் மருமகனான கிருஷ்ணமூர்த்தி வயது முப்பத்தெட்டு என்பவருடன் ஜோதிக்கு பழக்கம் ஏற்பட்டுள்ளது. இந்த பழக்கம் நாளடைவில் கள்ளக்காதலாக மாறியுள்ளது. இருவரும் அடிக்கடி தனிமையில் சந்தித்து உல்லாசமாக இருந்து வந்துள்ளனர். ஒரு கட்டத்தில் இருவருமே கணவன் மனைவி போல ஒரே வீட்டில் குடும்பம் நடத்தவும் ஆரம்பித்துவிட்டனர். இதனை அறிந்ததும் ஆத்திரமடைந்த மணிகண்டன் தனது மனைவியை தன்னுடன் சேர்ந்து குடும்பம் நடத்த வரும்படியும் அழைத்திருக்கிறார். ஆனால் அதற்கு ஜோதியோ மறுத்துவிட்டதாக கூறப்படுகிறது. இதனால் அவர்களுக்குள் அடிக்கடி தகராறு ஏற்பட்டும் வந்திருக்கிறதாம். கடந்த பதினோராம் தேதி இரவு மணிகண்டன் மேடவாக்கம் கூட்ரோடு அருகே நின்று கொண்டிருந்தார். அப்போது ஜோதி தனது இரண்டாவது கணவனான கிருஷ்ணமூர்த்தியுடன் பைக்கில் வந்திருக்கிறார். மணிகண்டன் நிற்பதை பார்த்த ஜோதி அருகில் சென்று வாக்குவாதம் செய்தாராம். அவர்களுக்குள் வாக்குவாதம் முற்றி கைகலப்பும் ஆனது. அப்போது மதுபோதையில் இருந்த மணிகண்டன் தான் மறைத்து வைத்திருந்த கத்தியால் ஜோதியை சரமாரியாக குத்தியுள்ளார். இதில் கழுத்து, தலை மற்றும் வயிற்று பகுதியில் பலத்த கத்தி குத்து விழுந்ததால் அவர் இரத்த வெள்ளத்தில் சரிந்துள்ளார். இதனை தடுக்க முயன்ற அவரது கள்ளக்காதலான கிருஷ்ணமூர்த்திக்கும் கத்தி குத்து விழுந்துள்ளது. அங்கிருந்தவர்கள் மணிகண்டனை பிடித்து போலீசாரிடமும் ஒப்படைத்தார்கள். படுகாயத்துடன் உயிருக்கு போராடிய ஜோதி மற்றும் அவருடைய கள்ளக்காதலான கிருஷ்ணமூர்த்தியை அருகிலுள்ள மருத்துவமனைக்கு அழைத்து சென்றனர். அங்கு முதலுதவி சிகிச்சை அளிக்கப்பட்டது. அந்த அந்த சமயத்தில் பலனின்றி ஜோதி பரிதாபமாக இறந்தார். கிருஷ்ணமூர்த்திக்கு மேல் சிகிச்சைக்காக சென்னை ராஜீவ்காந்தி அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். மேடவாக்கம் போலீசார் ஜோதியின் உடலை பிரேத பரிசோதனைக்காக அனுப்பி வைத்தும் உள்ளனர். இந்த சம்பவம் குறித்து போலீசார் வழக்கு பதிவு செய்து மணிகண்டனை கைது செய்து விசாரித்து வருகிறார்கள். கைதான மணிகண்டனிடம் போலீசார் விசாரித்த போது மனைவியான ஜோதியை தொலைபேசியில் தொடர்பு கொண்டு தான் சபரிமலைக்கு சென்று வந்துள்ளேன், பிள்ளைகளுக்கு பிரசாதம் கொடுக்க வேண்டும் என்று கூறி ஜோதியை வரவழைத்தும் உள்ளனர். அதன்படி பள்ளிக்கரணை பகுதியில் இருவரும் சந்தித்தார்களாம். அப்போது மணிகண்டன் தன்னுடன் வஸ் வந்து குடும்பம் நடத்தும்படி ஜோதியை அழைத்ததால் இருவருக்கும் வாக்குவாதம் ஏற்பட்டது. ஆத்திரமடைந்த ஜோதி மணிகண்டனை செருப்பால் அடித்துவிட்டு அங்கிருந்து சென்று விட்டாராம். அதன் பிறகுதான் மணிகண்டன் மேடவாக்கம் கூட்ரோடு பகுதியில் இருப்பதை அறிந்த ஜோதி தனது கள்ளக்காதலான கிருஷ்ணமூர்த்தியுடன் அங்கு சென்று அவருடன் தகராறும் செய்திருக்கிறார். மனைவி செருப்பால் அடித்ததால் அவர் மீது ஆத்திரத்தில் இருந்த மணிகண்டன் மீண்டும் தன்னுடைய கள்ளக்காதலுடன் வந்து மனைவி தகராறு செய்ததால் தான் மறைத்து வைத்திருந்த கத்தியால் ஜோதியை கொன்றதும் தடுக்க வந்த கள்ளக்காதலான கிருஷ்ணமூர்த்தியையும் குத்தியதும் போலீசாரின் விசாரணையில் தெரியவந்துள்ளது. இந்த கொலை சம்பவம் மேடவாக்கம் பகுதியில் தற்போது பெரும் பரபரப்பையும் ஏற்படுத்தியுள்ளது.